ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியாணி அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் இதுக்கு கூட வந்து சைட் டிஷ் லெமன் ரைஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. லெமன் பிக்கல் அப்படின்னு சொன்னாவே அப்படியே நம்ம ரசித்து ரசித்து சாப்பிடுவோம் இல்லையா? அதே மாதிரி வந்து கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா லெமன் ஊறுகாய் பொடைச்சா அது வந்து நல்லா அப்படி ஒரு அமுக்கு அமுக்கினா நல்லா வெந்து அப்படி கிடைக்கும். அது எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெத்தடில் தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம லெமன் எல்லாமே வந்து கழுவிட்டு நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி வந்து இட்லி சட்டியில் வச்சு நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வந்தால் போதுங்க. அந்த கொதி வந்து எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமுக்கு அமுக்கினா செம்ம பஞ்சு மாதிரி இருக்கும். இது நாலாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லை மூணாக, நம்ம இஷ்டம், நம்ம கட் பண்ணுறது கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு, நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி இறங்கிடும் இல்லையா? அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெருங்காயம் நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு கிண்டு கிண்டு கிண்டலாம். ஏன்னா ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால இந்த உப்பு போட்டோன்னே கொஞ்சம் கரைஞ்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா செம்ம சூப்பர் டெக்னிக்குங்க இது. கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு ஆறு பீஸ் வந்து ஏலக்காய், ஒரு எட்டு கிராமும் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் பார்த்திங்கன்னா. அந்த டைமில் வந்து வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வந்து டீப் ஃப்ரை பட்ட பட்ட பட்டான்னு வடிக்கிற மாதிரி வரணும். அந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆறுன அப்புறமா வந்து நைஸாக ஒரு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது தனியாக வச்சுக்கலாங்க நம்ம. அதே பேனில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் நம்மளுக்கு தேவை எவ்வளோயோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. அந்த நல்லெண்ணெயில் வந்து பூண்டு நல்லா உரித்து கொஞ்சம் ஒரு ஒரு கிண்ணத்துக்கு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேங்க. சின்ன கிண்ணம் தான், அதை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு நல்லா வந்து வறுத்துட்டேன். அது கூட வந்து அதே கிண்ண அளவில் வந்து இஞ்சியும் நைஸாக கட் பண்ணி அதுலேயும் போட்டு வறுத்துடலாங்க. நைஸாக கட் பண்ணிட்டதுனால ரொம்ப சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். அதை நல்லா ரெண்டு வறுத்த அப்புறமா எடுத்து நல்லா கோரி மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் வந்து நல்லா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாங்க. நல்லா பட்ட பட்டான்னு வெடிக்கிட்ட டைமில் நல்லா வந்து கொஞ்சமாக மஞ்சள் போட்டுடலாம். மஞ்சள் போட்ட அப்புறமா வந்து அந்த கலர் வாசனை ஸ்மெல்லு நல்லா வருங்க. அந்த டைமில் வந்து காஷ்மீர் சில்லி வந்து நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு கிளாஸ் அளவில் எடுத்துக்கிட்டேன். நல்லா அதிலேயே போட்டுட்டேன், அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கு வதக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா எலுமிச்சம், அந்த மொத்தத்தையும் அதுலேயே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டு கிண்டினீங்கன்னா செம்ம சூப்பராக வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து நம்ம எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும் நம்ம. ஏன்னா ஒரு ஒரு பீஸுக்கு வந்து இந்த உப்பும் பெருங்காயம் இந்த மிளகாத்தூள் கடுகு எல்லாம் பிடிக்கிற மாதிரி எண்ணெயை வந்து அந்த மாதிரி ஒரு பரட்டு பரட்டு பரட்டிகிட்டே இருக்கணும். நல்லா இந்த பரட்டி வந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சு பவுடர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கலாங்க. அதுக்கு முன்ன வந்து பூண்டை போட்டுடலாம். பூண்டை போட்டுட்டு நல்லா பூண்டு இஞ்சி மேலேயே போட்டுட்டு அதுக்கு பொடி பண்ணோம் இல்லையா, அதுவும் போட்டுடலாங்க. அது போட்டு அப்புறமா வாசனை பாருங்கள், செம்ம கம கம கமன்னு வருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சான ஒரு கலரு. நம்ம சீக்கிரமாக சாப்பிட்றலாம் அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து மற்ற ஊர்களை பார்த்திங்கன்னா நல்லா வந்து வச்சு ஒரு நாலு நாள் ஊற வைக்கணும், வெயில வைக்கணும், காய வைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம இப்போ இப்போ சமைச்சிட்டு உடனே சாப்பிட்லாம் அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் இந்த ஊறுகாய் செம்ம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முக்கியமாக வந்து கல்யாண வீட்டில் வந்து அதிகமாக இது பண்ணுவாங்க. இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.